அல்லாஹு தாலா சொல்கிறான் வசாரி உயிரா மகிரத்தின் மேல் ரப்பிக்கும் மூமின்களே உங்களது ரப்புடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள் இந்த மன்னிப்பு என்பது சாதாரணமானதல்ல இந்த மன்னிப்பு இல்லை என்றால் ஒரு இறை தூதருடைய நிலையே மறுமையிலே சிரமத்திற்குள்ளாகிவிடும் இந்த மன்னிப்பு இல்லை என்றால் ஒரு இறை தப்பிக்க முடியாது அல்லாஹு தாலா தனது அடியார்களை மன்னிக்காமல் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது மன்னிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியும் அவர்கள் சிராத் பாலத்தை வெற்றியோடு கடக்க முடியும் கௌசருடைய நீர் அவர்களுக்கு கிடைக்கும் அவர்களுடைய அமல்கள் எழுதப்பட்ட ஏடுகள் அவர்களுக்கு வலது கரத்திலே கிடைக்கும் இதெல்லாம் எப்போது கிடைக்கும் மன்னிக்கப்பட்டால் மட்டுமே மன்னிப்பு என்பது சாதாரணமான ஒன்றல்ல அல்லாவின் துதர் செல்லல்லா அடைகுவ செல்ல ஒரு நாளைக்கு தனியா அதற்கு என்று அமர்ந்து குறைந்தது எழுபது முறை இஸ்திர்பார் செய்வார்கள் என்றால் அல்லாவுடைய மன்னிப்பு கிடைக்கப் பெறுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு விஷயமாக இருக்கும் நினைத்து பாருங்கள் தண்ணீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுத்து முடித்ததற்கு பிறகு அவர்களுடைய நாவில் மிக அதிகமாக

அவர்களுடைய சபை என்பது ரொம்ப சுருக்கமான சபையாக இருக்கு நீண்ட நேர பெரிய பயன்களாக இருக்காது அந்த சுருக்கமான நேரத்தில் ஒரு அமர்வில் குறைந்தது எத்தனை முறை வருவார்கள் நூறு முறை அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா ஒரு விஷயத்தை சொல்வார்கள் அல்லாவிடத்தில் இஸ்தல் பார்த்துவார்கள்